இன்றும் காலையிலும் கூட சாய்ந்தமருது பிரதேசத்திலே ஒரு வாகனத்தில் சென்ற வாகனம் ஆற்றினுள் மூழ்கி 3 உயிர்கள் காவு கொள்ளப்பட்ட ஒரு துன்ப சம்பவத்தை நாங்கள் இன்றும் பதிவாக இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த வெள்ளமும் இன்றைய வெள்ளமும் இந்த எங்களுடைய மாவடி பள்ளியினுடைய அந்த ஆற்றின் மூலமாகவே நடந்தேறி இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த பாராளுமன்றத்திலே மாவடிப்பள்ளி பாலம் கிட்டங்கி என்று நாங்கள் கூறுகின்ற விடயங்களுக்கு இந்த அரசு செவி கொடுத்து ஒரு பாலத்தை செய்வதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தாலும் இன்னும் அது ஆரம்பிப்பதற்கான அடிக்கல் மாத்திரமே நடப்பட்டது. அந்த வேலை திட்டங்கள் நடைபெறவில்லை. எனவே அதனை கவனத்தில் கொண்டு அந்த பிரதேசத்தினுடைய விவசாயிகளுக்கும் ஏனைய மக்களுடைய பாதுகாப்புக்குமாக அந்த கிட்டங்கி பிரதேசத்தையும் இந்த மாவடிப்பள்ளி பிரதேசத்தினுடைய 2 பாலங்களையும் இந்த அரசு முன்னுரிமை அடிப்படையில் முன்னுரிமைப்படுத்தி இதனை உடனடியாக செய்ய வேண்டும் என்று இந்த மக்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
இலங்கையை பொறுத்தளவில் நெல் விவசாயிகள் மட்டும்தான் விவசாயிகள்னு எடுத்துக்கிறீங்க. கரும்பு விவசாயிகள், சோள விவசாயிகள், கிழங்கு விவசாயிகள், மரக்கறி விவசாயிகள், வெங்காய விவசாயிகள் இவர்களெல்லாம் கணக்கெடுப்பதில்லை. ஏனென்றால் ஏதாவது ஒரு டிசாஸ்டர் அல்லது ஏதாவது ஒரு அனர்த்தம் வந்தால் அவர்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கின்றீர்கள், இங்கே உள்ளவர்களுக்கு ஒரு நஷ்ட ஈடும் கொடுப்பதில்லை. ஆகவே இந்த நஷ்ட ஈடு இல்லாத அல்லது இன்சூரன்ஸ் இல்லாத காரணத்தினால்தான் இன்று இந்த 2 நாட்களிலே ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தினால் நுவரெலிய பகுதியிலே, பதுளை பகுதியிலே இருக்கின்ற விவசாயிகள் தங்களுடைய விளை நிலங்களிலே இருக்கின்ற விவசாயம் எல்லாம் இழந்துவிட்டு இருக்கின்றார்கள். அதற்கு எந்த விதமான ஆதரவோ உதவும் வகையிலே எந்த விதமான திட்டமும் அரசாங்கத்திட்ட இல்லை. இப்பொழுது ஏற்படுகின்ற வெள்ளம் காரணமாக நான் நினைக்கின்றேன் நுவரெலிய, கந்தப்பல்ல, உடப்புசல்லாவ, ஹை ஃபாரஸ்ட், அதே போல தலவாக்கல போன்ற பகுதிகளிலும் அதே போல பதுளையிலும் மிகவும் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த விவசாயம் சீரமைப்பதற்கு இன்னும் எங்களுக்கு சில காலங்கள் போகும். ஆகவே எங்களை பொறுத்தளவில் அடுத்த போகத்துக்கான கிழங்கு விதைக்கிழங்கையாவது மானிய விலைக்கு கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். சப்சிடி கொடுக்க வேண்டும்னு கேட்டுக்கிறோம். அதே போல எங்களுக்கு உரம் சப்சிடியும் கிடையாது அங்க. ஆகவே இந்த உரம் சப்சிடியும் அங்க கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும்.